இந்த கருத்தரங்கம் நல்லாட்சி தின கருத்தரங்கம். இதை வந்து பாராளுமன்றத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கே பொறுப்பாளராக இருக்காங்க மீனாட்சி. அதனாலதான் முதல் முறையாக முதல் 22ஆம் தேதி 25 தான் அவருடைய பிறந்த நாள். அடல்ஜியுடைய பிறந்த நாள் 25 தான். அது வந்து 99வது பிறந்த நாள். நம்ம அடுத்த வருஷத்துக்கு நாம் அவருடைய 100வது பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது அவருடைய கண்ட கனவான நம்மளுடைய ஹிந்து ராஷ்டிரத்தினுடைய அடுத்த மூன்றாவது முறையாக மீண்டும் modi அவர்கள் வெற்றி பெற்று நாம் அவருடைய பிறந்த நாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாட போறோம். இந்த மேடையில நிறைய பேர் எல்லாருமே நம்ம காரியகர்த்தர்கள் தான். எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களும் மீனாட்சியும் காயத்ரியும் சொன்ன மாதிரி புதிய முகம் இல்லை, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச முகம் தான். ஒவ்வொருத்தர் பேரும் எனக்கு தெரியும், இங்க இருக்கிறதுல பெரும்பாலான பேர். ஆனாலும் கூட குறிப்பாக மாவட்ட தலைவர் வேதா ரொம்ப வருஷமா நானும் அவரும் வாடா போடா பேசிக்கிற அளவுக்கு ஒரு நண்பர் அவரு. அது மாதிரி மீனாட்சி, காயத்ரி, அண்ணன் சீனிவாசன், இங்க இருக்கிற எல்லாருமே பொறுப்பாளர் ஆதித்யா, ஒவ்வொருவரையுமே நம்ம அந்த பேர் சொல்லி அழைத்ததாக கருதி சொல்ல முடியாததுக்காக நேரத்தின் காலம் கருதி அவர் அனைவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, சின்ன விஷயம், நம்ம கட்சியினுடைய ரெண்டாவது தலைவர் பத்தி அவங்க சொன்னாங்க. அவர் பேர் என்னன்னா தீன் தயாள் உபாத்தியாயா, உங்களுக்கு தெரியும், பண்டிட் தீன் தயாள் உபாத்தியாயா. அவருடைய ஐடியாலஜி பற்றி தான் நம்ம கட்சியே இயங்குது. யாருக்கெல்லாம் தெரியும் தெரியல, ஏகாத்ம மானவ தர்ஷன் அப்படின்னு பேரு, ஒருங்கிணைந்த மனிதத்துவம். இதை 3 நாள் மாநாட்டுல வெறும் ஒருங்கிணைந்த மனிதத்துவம் பத்தி மட்டுமே 3 நாள் மாநாடு பேசியிருக்காரு. அது கேலிக்கட்ல சொல்றாங்க, இன்னொன்னு மும்பையில சொல்றாங்க. 2 விஷயம். அதுல ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த நாட்டுக்கு எப்பெல்லாம் கிரைசிஸ் இருக்குமோ, எப்பெல்லாம் ஒரு தேவை இருக்குமோ, அந்த நாடு எப்படி இந்த நாட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மா இருக்க மாதிரி நாட்டுக்கு ஆன்மா இருக்கு, அந்த நாடு அதற்கான தலைவராக அது உருவாக்கிக்கிட்டே வரும். இயல்பு, இந்த நாட்டினுடைய தன்மை, கல்ச்சர், இந்த நாட்டினுடைய புண்ணிய பூமி. இதுல பெரிய பெரிய ரிஷிகள் முனிவர்கள் வாழ்ந்து அவங்களுடைய ஆன்மா இருக்கு, அது உருவாக்கும். அப்படி இந்த நாடு உருவாக்கின மகத்தான தலைவர்களில் முதல் தலைவர் தான் நம்ம அமரர் அடல் பிஹாரி vajpayee. சரியான நேரத்துல சரியான தலைவன். 6 ஆண்டு காலம் உண்மையிலே பொற்கால ஆட்சி. தங்க நாற்கர சாலை நமக்கெல்லாம் தெரியும். அமெரிக்காவுக்கு போகும்போது வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்காரு மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்துல. அங்க ஒரு இரவு விருந்துல அந்த அதிபரோட பேசும்போது அவருக்கு கேட்கிறாரு, நீங்க பொருளாதாரத்துல இவ்வளவு உயர்ந்திருக்கீங்க அமெரிக்கா அப்பயே, ஆனா இந்த பொருளாதாரத்துல உயர்ந்ததுனால உங்களால இவ்வளவு பெரிய சாலைகள், நான் வரும்போதெல்லாம் பார்த்தேன், இவ்வளவு பெரிய சாலைகள் இந்தியாவுல இல்லை, எங்க பாரத நாட்டுல. பொருளாதாரத்துல உயர்ந்ததுனாலதான் உங்களால சாலை போட முடிஞ்சிருக்கு அப்படின்னாரு. மன்னிக்கவும், அந்த அதிபர் சொல்றாரு, அமெரிக்க அதிபர், நாங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்ததனால் சாலைகள் போடவில்லை, சாலைகள் அகலமாக போட்டதனால் பொருளாதாரத்தில் உயர்ந்தோம்.
அப்ப அடல்ஜிக்கு ஒரு இன்ட்யூஷன், என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு ஒரு தலைமை பதவி வந்தா, இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தா, நான் செய்கிற முதல் வேலையாக நாடு முழுக்கும் இருக்க சாலைகளை அகலப்படுத்துவேன் என்று அன்னைக்கு கனவு கண்டார். தங்க நாற்கர சாலை கொண்டு வந்தார். 40,000 கோடினாரு, எத்தனை போச்சு, நடக்க முடியுமா? அதெல்லாம் கவலை இல்லை, நடத்தி தீர்வோம். எவனுக்கும் தெரியாது. அமெரிக்காவுல ஒருத்தவன் சொல்லுவான், நம்ம ஊர்ல ஒரு கார் போச்சுன்னா அந்த காருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட எங்களுக்கு தெரியும்னு சொல்லுவான். ஆனா அவன் கண்ணுல மண்ணை தூவிட்டு 3 முறை அணுகுண்டு வெடிச்சார். 3 முறை அணுகுண்டு வெடிச்சு உலகத்துக்கே நான் வல்லரசுன்னு சொன்னோம். எவ்வளவு பெரிய தலைவர், எவ்வளவு பெரிய தலைவர். எல்லாருமே சொல்லுவாங்க அவர் வந்து என்ன ஒரு நல்ல தலைவர், ஆனா ஒரு கட்சி வந்து கொஞ்சம் சுமாரான கட்சி. அதுக்கு எல்லாம் ஒரே வார்த்தையில பதில் சொல்லுவாரு. சுவையான பழம் கொடுக்கறதுன்னு சொன்னா ஒரு மரத்தை வந்து கண்டிப்பா எல்லா கனியும் சுவையா இருக்கும். அந்த மரத்துல இருந்து நான் வர்றதுனால என்னுடைய கட்சியும் கூட என்ன பாரு நல்ல கட்சி தான் சொல்லி அந்த காலத்திலே சொன்னவர். எல்லா தலைவரோடையும் அன்பாக இருப்பாரு, எல்லா தலைவரோடவும் நெருக்கமா இருப்பாரு. அனைத்து கட்சி தலைவரும் அவர் வந்து புகழ்ந்தாங்க, புகழ்வாங்க. நமக்கெல்லாம் தெரியும், இப்ப தமிழ்நாட்டுல ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்றோம். அது சொன்னது யாருன்னு உங்களுக்கு இப்ப இருக்கிறவங்களுக்கு கேட்டா யார சொல்லுவாங்க? இப்ப ஊபிஸ்லாம் இருக்காங்க, அவங்க யார் சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதை வந்து எங்க தலைவர் அண்ணாதுரை தான் சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது அவர் சொல்லல, அது வேற விஷயம். அது சொன்னது திருமூலர். இந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு அண்ணாதுரைக்கு ஒரு மனசு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, அவர் தனிநாடு பிரிவினைவாதம் இதெல்லாம் பேசிட்டு இருந்தவர். அதே ஆளு திரும்ப இது வந்து இப்போதைக்கு நாங்க பிரிவினைவாதத்தெல்லாம் இல்ல, நாங்க வந்து அடைந்தால் தனி நாடு இல்லைன்னா சுடுகாடு, இந்த வீரவசனம் பேசினவர். ஆனா அவர்கிட்ட ஒரு மாற்றம் வந்தது அண்ணாதுரை கிட்ட. அதுக்கு ஒரு மனிதர் காரணம் என்று சொன்னால் அது அமரர் அடல் பிகாரி vajpayee அவர் சொன்னார். இவ்வளவு அழகா பேசுறீங்க, ஆங்கிலத்துல பேசுறீங்க, புலமையா இருக்கீங்க, நல்ல விஷயம் தெரிஞ்சு பேசுறீங்க, எதுக்கே அந்த பகுத்தறிவுவாதம் பேசிட்டு இருக்க, எதுக்கே அந்த தனி நாடு தனி பிரிவினை பேசுற, tamil nadu இந்தியாவும் எல்லாம் ஒண்ணுதாயா, நாமெல்லாம் கலாச்சாரத்துல பின்னி பிணைஞ்சவங்க. அவர் சொன்ன ஒற்றை வார்த்தைக்கு தன்னுடைய கொள்கையை மாற்றிக் கொண்டவர் அண்ணாதுரை என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவராக அடல் பிகாரி vajpayee இருக்க முடியும்? 1000 உதாரணம். அதே போலத்தான் அவருடைய அடல் பிகாரி vajpayee பத்தி பேசணும்னா இந்த இரவு முழுக்க பேசலாம், அவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காரு. ஆனா காலம் மீண்டும் அதற்கான தலைவரை அடல் பிகாரி vajpayee அவர்கள் விட்டு சென்ற பணியை நிறைவேற்றுவதற்காக மீண்டும் ஒரு தலைவரை இந்த நாடு உருவாக்கி இருக்குது என்று சொன்னால் அது நரேந்திர தாமோதர தாஸ் modi என்ற வகையில மீண்டும் வந்திருக்கிறார். 10 ஆண்டு காலம் மிகச்சிறந்த ஆட்சி.
எல்லாம் சொல்றாங்க ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை, இது ஆண் ஜாதி பெண் ஜாதி அந்த ஜாதி. இப்ப மோடிஜி எல்லா கூட்டத்திலையும் சொல்றாரு, எனக்கு பிடிச்சது எனக்கு தெரிஞ்சது 4 ஜாதி. ஒண்ணு இளைஞர், ஒண்ணு மகளிர், ஒண்ணு விவசாயி, இன்னும் ஏழை. இத 4 ஜாதியை முன்னேற்றிட்டோம்னா இந்த இந்தியா முன்னேறிடும். இதுதான் விஷயம். இந்த 4 ஜாதி தான் முக்கியம். ஆகையினால பல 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 நல்ல விஷயங்களை மோடிஜி சொல்றாரு. எதெல்லாம் 140 கோடி மக்கள் தொகை இருக்கு இந்த நாட்டுக்கு சாபம் சொன்னாங்க. அந்த சாபத்தை வரமா மாத்தணும்னு சொன்னா ஒவ்வொரு இளைஞரும் வேலை வாய்ப்பு உருவ வேலை தேடுவனா இருக்கக்கூடாது. நீ 100 பேருக்கு 100 பேருக்கு 150 பேருக்கு வேலை கொடுப்பனாக மாறு என்று சொன்னவர் narendra modi. அவருடைய ஒரே கனவு ஒரு தடவை சொன்னாரு, நீங்க சென்னையில எல்லாம் அமெரிக்கனுடைய தூதரகம் வாசல்ல நம்ம இந்தியாவில இருந்து வேலை தேடுவதற்காக இரவு பகலாக நிப்பாங்க. narendra modi சொல்றாரு, நான் என்னுடைய கனவு, நான் இறந்து போவதற்குள்ளாக நான் நினைப்பது ஒன்றே ஒன்றுதான், வாஷிங்டன், அமெரிக்காவுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில இருந்து கொண்டு வாஷிங்டன் டிசியில இருக்கிற இந்திய எம்பசி, இந்தியாவுடைய தூதரகத்தில் அமெரிக்காவை சேர்ந்த படித்தவர்கள் நான் பாரதத்துக்கு வேலைக்கு போவேன் என்று சொல்லக்கூடிய நிலைமையை உருவாக்குவேன் என்று சொல்லி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். பல விஷயங்களில் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் பேச இருக்கிறார். நாளைக்கு அவர் காசி tamil சங்கத்துக்கு போயிட்டு அங்க காசியில அவர் தரிசனம் பண்ண இருக்கார். அவரை வழி அனுப்பதற்கான எனக்கு கூட கட்சி எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்குது. நாளைக்கு அவருடைய வழி அனுப்புற வேலை எல்லாம் இருக்கு. உங்களோடு சேர்ந்து இன்னும் பல விஷயங்கள் மோடிஜி அவர்களை பத்தி என்னால பேச முடியும். என்னை விட அதிகமாக சுவாரஸ்யமாக சுவையாக நகைச்சுவையாக அண்ணன் சீனிவாசன் அவர்கள் பேசுவார் என்ற காரணத்தினாலே அவருடைய பேச்சுக்கு வழிவிட்டு மீண்டும் நம்ம அடிக்கடி சந்திப்போம். உங்கள் அனைவருமே சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.